இது அரசியல் ரீதியா எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, அடிப்படையிலே நான் முன்னாடி சொன்ன சொன்ன மாதிரி naam tamilar கட்சிங்கிறது இந்த கொள்கைகளாலையும் வரலாற்று படிப்பினைகளாலையும் சிந்தனை குவியலாலும் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, சித்தாந்தங்கள்னால உருவாக்கப்பட்டு சித்தாந்தங்கள்னால வழிநடத்தப்படுற ஒரு கட்சி. தாவேக்கான்றது விஜய்ன்ற ஒற்றை மனிதர் தான் விஜயாக அந்த நடிகராக இருப்பதனாலேயே தான் ஜெயித்து விடலாம்ன்ற அந்த ஒரு பர்சனாலிட்டி கல்ட்டால மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அப்ப இந்த கட்சிக்குன்னு தனியா ஒரு கொள்கை நிலைப்பாடோ எதுவுமே கிடையாது. எங்க vijay வந்து அடிப்படையிலேயே வந்து எந்த ஒரு சிக்கலுக்குமே வந்து தீ ஒரு தீர்மானமா தன்னோட குரலை உயர்த்தினதே கிடையாது. நான் ஒரு வேற ஒரு இடத்துல கூட நான் பதிவு பண்ணினேன். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜல்லிக்கட்டு போராட்டம் ஜனவரியில நடக்குது, பொங்கலை ஒட்டி நடக்குது. அது நடந்து அதுல பெருவாரியான மக்கள் தன்னெழுச்சியா போராடி ஜல்லிக்கட்டுக்கு ஜல்லிக்கட்டு தடை உத்தரவை வந்து நீக்குறாங்க. இது வந்து ஒரு பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் வந்து தமிழர்களா நம்ம ஒன்றிணைங்கிறோன்ற எழுச்சி வந்து மக்கள் மனசுல தானா உருவாகுது. இது எல்லாத்தையும் கவனிச்சுட்டு வந்து அக்டோபர் மாசம் தீபாவளிக்கு தீபாவளி ரெண்டாயிரத்தி பதினேழு தீபாவளியில அக்டோபர் மாசம் வெளியாற மெர்சல் படத்துல ஆள போறான் தமிழன்னு vijay பாட்டு வைப்பார். இந்த இவரோட மனப்பான்மை எப்படின்னா, மக்கள் எல்லாரும் ஒருமித்து ஒரு கருத்தை ஏத்துக்குவாங்க. அந்த கருத்துக்கு ஆமா அதுதான் என் கருத்துன்னு சொல்லி சொல்லிட்டு போவார். கச்சத்தீவு பிரச்சனையை பத்தி பேசினார். ஏன்னா இந்த தமிழ்நாட்டிலயோ இல்ல யாருமே வந்துட்டு கச்சத்தீவு வந்து வேணான்னு சொல்ல போறதே கிடையாது. யாருமே சொல்ல மாட்டாங்க. அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்களோ இல்ல, கச்சத்தீவுக்கு கச்சத்தீவை திரும்ப பெறுவதற்கு எதிரான ஒரு மனநிலை எந்த அரசியல் கட்சியுமே வெளிப்படுத்தாது. அப்ப அதையே வந்து vijay சொல்லிட்டு போவார், ஆமா கச்சத்தீவை மீட்கணும். இவரை செம்மணியை பத்தி பேச சொல்லுங்க, பேச மாட்டார். அப்ப இதை நான் எதுக்காக சொல்றேன்னா, vijay அவர்களுக்கு தனிப்பட்ட ஒரு கொள்கையோ இல்ல வந்துட்டு ஒரு அரசியல் நிலைப்பாடுங்கிறது கிடையாது. இன்னைக்கு அவர் மாட்டிக்கிட்டார், அவர் மடியில கனம் இருக்கு. அப்ப வந்துட்டு நம்ம திமுக அரசோட சார்ந்து போறதை விட நம்ம வந்துட்டு நம்மளை காப்பாத்துறதுக்கு நம்மளை வந்து நம்ம நாமளே வந்து bjp கிட்ட அடகு வைக்கணும்னா பரவாயில்ல, நம்ம இதுல இருந்து காப்பாற்றப்படணும் அப்படின்னு நினைச்சுதான் அவர் வந்து சிபிஐயோட, ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே அவங்களோட நிலைப்பாடு வந்து சிபிஐ விசாரணை வேணுங்கிறது தான். அதிமுக இப்ப பிஜேபியோட கூட்டணியில இருக்கு. அதிமுக கூட்டத்துல தி தவெக கொடியை பார்க்க முடியுது. அதிமுக தலைவர் வந்து அந்த கொடிகளை பார்த்துட்டு கூட்டணிக்கான பிள்ளையார் சொல்லி போடப்பட்டதுன்றாங்க. இது தவெக வந்து ஒரு மறுப்பு கூட சொல்லல. அப்ப வந்து அவங்க மறைமுகமா ஆதரிக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். அப்ப இந்த மாதிரி எல்லாம்
சரி, இல்லை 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 இருந்துட்டு போகட்டும். vijay அரசியலுக்கு வந்துட்டார், ஏதோ ஒரு கட்சி கூட கூட்டணி ஏதோ இருந்துட்டு போறாரு, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நாட்டுல
Seeman அவர்கள் ஏன் vijay அதிகமாக விமர்சிக்கணும், திமுக தரப்பை விமர்சிக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு வர்றதுக்கு என்ன பதில்?
இல்ல நாம vijay அவர்களை விமர்சிக்கிறதுனா ஆரம்பத்துல வந்து ரஜினி அவர்களுக்கு வச்ச விமர்சனங்களையும் தடைகளையும் விஜய்க்கு வைக்கல. ஏன்னா அவர் இந்த மண்ணில் பிறந்த மகன், தார்மீக அடி இந்த மண்ணில ஒரு அரசியல் கட்சியை தொடங்குறதுக்கும் மக்கள் பிரதிநிதி ஆகணும்னு அவர் நினைக்கிறதுக்கு அவருக்கு ஒரு தார்மீக உரிமை இருக்கு. அதனால நம்ம ஆதரிச்சோம். ஆனா வந்ததுக்கு அப்புறம் நிலைப்பாடு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம விமர்சிக்கணும். திரைப்படம் வரும்போது நல்ல படமா பா போலாம் பார்க்கலாம் வாழ்த்துக்கள் தான் சொல்லுவோம். படம் ரிலீஸ், அவர் திரை கலைஞர்னால நான் சொல்றேன், படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் படம் நல்லா இருந்துச்சா இல்லையான்னு சொல்ல முடியும். vijay வந்தாரு, வரவேற்றோம். விஜயோட செயல்பாடு நல்லா இல்ல, விமர்சிக்கிறோம், அவ்வளவுதான். அப்ப இந்த விமர்சனங்கள் எல்லாமே வந்துட்டு vijay அவர்களோட அரசியல் நிலைப்பாடு.
இல்லை, கரூர் விஷயத்தை.